நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது, பதில் கூறுகிறேன். சேவை எனும் சொல் எந்த பொருளில் பயன்படுத்தப்படுகிறது? சம்ஸ்கிருதத்தில் சேவா என்றால் என்ன? தமிழில் சேவை என்றால் என்ன? அது சில சமயம் ஒரு பொருளிலும் வேறு சில சமயம் வேறொரு பொருளிலும் பயன்படுத்தப்படுகிறதே, குழப்பமாக உள்ளது. எங்கே பயன்படுத்தப்படுகிறது? கருட சேவை, குதிரவாகன சேவை, பெருமாள் சேவை அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் தரிசனம் எனும் பொருளில் வருகிறது. அப்படின்னா கருட வாகன தரிசனம், பெருமாள் சேவைன்னா பெருமானுடைய தரிசனம் அப்படிங்கிற பொருளில் பயன்படுத்தப்படுகிறது. வேற சில சமயம் அவர் சேவை செய்தார் அப்படின்னால் தொண்டு செய்தார், கைங்கரியம் செய்தார்ங்கிற பொருளில் வருகிறது. இன்னொரு சமயம் அந்த சுவாமியை சேவித்துக்கொள், சேவித்தீர்களா அப்படின்னு சொன்னால் விழுந்து வணங்குதல், வழிபடுதல், வணங்குதல்ங்கிற பொருளில் வருகிறது. அப்போ இந்த சேவைங்கிற சொல்லுக்கு பொருள் தான் என்ன? தரிசனமா, தொண்டு செய்தலா, வழிபடுதலா, வணங்குதலா? இதற்குள் எதுவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இது எல்லாமாக இருக்கும். ஏனெனில் அனைத்துக்குமே தாது ரூட் ஒன்று தான். பெருமாள் சேவை சாதித்தார் அப்படின்னு சொல்லுகிறோம். அப்படின்னா நமக்கு தன் திருமேனி அழகை காட்டினார், தன்னுடைய தரிசனத்தை கொடுத்தார்னு பொருள். அவரை நாம் சேவிக்கிறோம் என்று சொல்கிறோம். அப்படின்னால் தரிசித்தோம்னு அர்த்தம் உண்டு. கீழே விழுந்து நமஸ்கரித்தோம், வணங்கினோம் என்றும் சொல்லலாம். இப்போ கேள்வி என்னன்னால், அது புரிகிறது. ஆனால் உண்மையாக சேவான்னு சொன்னால் தொண்டு செய்தல் தானே. அப்போ தரிசனம்ங்கிறது தொண்டு செய்தலா, விழுந்து வணங்குதல்ங்கிறது தொண்டு செய்யலா என்று கேள்வி வரும். ஆமாம், அதுவும் தொண்டு செய்தலே. பெருமானை வணங்குறோம்னு சொல்லாலே அது வெறும சேவைன்னு அர்த்தம் இல்லை, வெறும வணங்குதல் இல்லை. பல்லாண்டு பாடுதல், மங்களாசாசனம் செய்தல்.
நீ பல்லாண்டு பல்லாண்டு இருக்க வேண்டும்னு சொல்லுதல், அதுதான் பெருமானை சேவித்தல். அப்படி பல்லாண்டு பாடுதல் சிறந்த தொண்டு கைங்கரியம். இப்போ இது எங்கே கேட்டுண்டா தெரியும்னால், இப்போ நம்மெல்லாம் கோவிலுக்கு போகிறோம்னா பெருமாளை சேவித்தீர்களான்னு கேட்போம். ஆனால் சன்னியாசிகள், பெரிய ஆச்சாரிய புருஷர்கள் அவர்கள்லாம் எழுந்துருளினார், பெருமாள் மங்களாசாசனம் ஆச்சா என்று கேட்போம். அப்போ நம்ம கேட்கும்போது பெருமாள் சேவித்தீர்களா? ஆனால் அவர்களை விசாரிக்கும் போது பெருமாள் மங்களாசாசனம் ஆயிற்றா? அப்போ இந்த சேவாங்கிற சொல் மங்களாசாசனம் செய்தல் என்கிற பொருளில் வருகிறது. அதனாலே அவரை சேவித்தேன்னா வெறும தரிசனம்னு பொருள் அல்ல, அவர் பல்லாண்டு பல்லாண்டு இருக்க வேண்டும்னு மங்களாசாசனம் பாடுவது. அப்படி மங்களத்தை பாடுவது சிறந்த தொண்டு. அதனால் அதை சேவைன்னு சொல்லலாம்னு சொல்ல வருகிறேன். அது எப்படி? வெறுமனே நீ நன்றாக இருன்னு சொன்னால் அது தொண்டாகுமானால், அது பெருமாளுக்கு சிறந்த ரக்ஷை, அது ஒரு காப்பு. பகவானை மதில் காப்பாற்றும் என்று சொல்லுவதை விட பக்தனுடைய மங்களாசாசன பலந்தான் காப்பாற்றும். அதனால மங்களாசாசனத்தையே தான் தரிசனம், சேவை எனும் பொருளில் சொல்லுகிறோம். அப்போ அந்த ஒரு விஷயம் புரிந்ததா? பெருமான் சேவைன்னு சொன்னால் வெறும தரிசனமாகுமா? தொண்டு எப்படி வரும்னால் இப்படித்தான் வரும். சேவைனாலே மங்களாசாசனம் செய்தல் அப்படின்னு அது தொண்டு. அதே மாதிரி சேவானா கைங்கரியம், அது நன்றாகவே தெரிகிறது. சேவை செய்தார், நூறு பேருக்கு அந்த சுவாமி சேவை செய்தார் அப்படின்னா தொண்டு செய்தல். பகவானுக்கு சேவை செய்தார், என்ன சேவை? பெருமாள் எழுந்துருள பண்ணுதல், திருமஞ்சனத்துக்கு சாமான்களை சேகரித்தல், பெருக்குதல், மெழுகுதல், கோலமிடுதல், வஸ்திரங்களை மடித்து வைத்தல், எல்லாமே சேவை. இதெல்லாம் தொண்டுங்கிற பொருளில் தான் வரும். சேவானா தரிசனம் மங்களாசாசனம்னு சொன்னீரேன்னால் அதுவும் தொண்டின் ஒரு வகை தானே. இப்போ தொண்டின் மற்ற வகைகளை சேவை செய்தார்னு சொல்லுகிறோம். அப்போ மங்களாசாசனம் பண்ணார், தரிசனம் பண்ணார்ங்கிறதையும் சேவை செய்தார்னு சொல்லலாம். அதுவும் தொண்டுகள் தான். கடைசியா வணங்குகிறோம், அந்த சுவாமியை சேவித்துக்கொள் அப்படின்னால் கீழே விழுந்து வணங்குதல் தானே பொருள். அது கூட தொண்டாகுமா? சேவான தொண்டு. ஆனால் இப்போ சேவைன்னா விழுந்து வணங்குதல்ங்கிறோம். அது தொண்டாகுமானால் நாம் வணங்கும் போது அடியேன் நீச்சன், தாழ்ந்தவன், தேவரீர் உயர்ந்தவர் அப்படிங்கிற செய்தியைத்தான் அந்த சுவாமி கொடுக்குறோம்.
நாம் உம்முடையவன், நாம் உமக்கு சேஷன், அதனால் தான் இதோ கீழே விழுந்து நமஸ்கரிக்கிறேன் அப்படிங்கிற செய்தியை அவருக்கு சொல்லுகிறோம். இது சிறந்த தொண்டு தெரியுமோ? தொண்டு செய்வதும் தொண்டுதான். அடியேன் இதோ கீழே விழுந்து நமஸ்கரித்தேனே, அதுக்கு பொருள் என்ன? தொண்டு செய்ய தயாராக இருக்கிறேங்கிறதை அறிவிக்கிறேன். நமஸ்கரித்துட்டு எழுந்திருந்தால் நீர் ஒரு தொண்டு எனக்கு சொல்லுவீர் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அதை எதிர்பார்ப்போட தேவரீருக்கு தொண்டு செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத கம்யூனிகேட் பண்ணணுமே, அறிவிக்கணுமே, அதுக்காகத்தான் கீழே விழுந்து நமஸ்கரித்தேன். அதனால் நமஸ்காரம்னு சொல்கிறதான் ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷையில் சேவித்தல், அந்த சுவாமியை சேவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தெளிவாருதா? சேவாங்கிற சம்ஸ்கிருதம் தொண்டுங்கிற பொருளில் தான் வரும். அதை தரிசனமும் தொண்டு தான், வழிபடுதலும் தொண்டு தான், பல்லாண்டு பாடுதலே தொண்டு தான், இது அனைத்துமே தொண்டு தான். அதனால்தான் சேவா சேவாங்கிற சொல் எங்கும் பயன்படுத்தப்படுகிறது. பகவானுக்கும் பாகவதர்களுக்கும் சேவை புரியக்கூடிய வாய்ப்பு மானசமாய் காயிகமாய் வாச்சிகமாய் அந்த வாய்ப்பு அனைவருக்கும் கிட்டட்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.